வணக்கங்க. இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்க்க போகிறது இரண்டு சைட்டு விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. இரண்டுமே ஜோடி சைட்டுங்க. இந்த சைட்டு எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா, திருப்பூர் மாவட்டம் பல்லடம். பல்லடத்தில் மாருதி நகர் நீங்கள் வீடியோவில் பார்த்துட்டு இருக்கிறீங்க. இந்த மாருதி நகர் எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, பல்லடம் பஸ் ஸ்டாண்ட்லேருந்து அருணோதயா மால், அருணோதயா மால்லேருந்து வாக்கபிள் டிஸ்டன்ஸுங்க இந்த மாருதி நகர் அமைஞ்சிருக்குதுங்க. இங்கே தான் ரெண்டு சைட்டு வந்திருக்குதுங்க. பக்கத்தில் வீடுகள்லாம் இருக்குதுங்க. இபி வசதி இருக்குதுங்க. அதாவது பல்லடம் பஸ் ஸ்டாண்ட்லேருந்து 2.5 கிலோமீட்டர் தொலைவில் நீங்கள் வீடியோவில் பார்த்துட்டு இருக்கிற சைட் அமைஞ்சிருக்குதுங்க. இதுக்கு வழி பார்த்தீங்கன்னா, கோயம்புத்தூர் பைபாஸில் பல்லடம் பஸ் ஸ்டாண்ட்லேருந்து கோயம்புத்தூர் பைபாஸில் 2 கிலோமீட்டர் வரணும். 2 கிலோமீட்டர் வந்து லெஃப்ட்டில் தார் ரோட்டில் பஸ் ரூட்டில் ஒரு அரை கிலோமீட்டர் வந்தால் போதுங்க. கோயம்புத்தூர் பைபாஸ்லேருந்து நீங்கள் வீடியோவில் பார்த்துட்டு இருக்கிற சைட் அமைஞ்சிருக்குதுங்க. இந்த சைட் பிடிச்சிருந்தா ஸ்க்ரீனில் இருக்கிற நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்க. பாருங்கள், அருணோதயா மாலுக்கு ஆப்போசிட்டில் வாக்கபிள் டிஸ்டன்ஸில் இந்த சைட் இருக்குதுங்க. இரண்டு சைட்டு, இரண்டுமே ஜோடி சைட்டு. சைட்டை நீட்டாக சுத்தப்படுத்தி 8 அடியில் கல்லுக்கால் போட்டு டைமண்ட் வலை போட்டு பாதுகாப்பாக வச்சுருக்காங்க. செம்மண் பூமிங்க. ரெண்டுமே மேற்கு பார்த்த சைட்டுங்க. 30 அடி ரோட்டு மேலே இந்த சைட் அமைஞ்சிருக்குதுங்க. தார் ரோட்டிலிருந்து ஒரு 4 சைட்டு தள்ளி நீங்கள் வீடியோவில் பார்த்துட்டு இருக்கிற சைட் அமைஞ்சிருக்குதுங்க. பாருங்கள், பக்கத்தில் வீடுகள்லாம் இருக்குது, இபி வசதி இருக்குது. சைட்டு பிடிச்சிருந்தா ஸ்க்ரீனில் இருக்கிற நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்க. Samy Realestate, பல்லடம். பாருங்கள், 30 அடி ரோட்டு மேலே சைட் அமைஞ்சிருக்குதுங்க. இந்த சைட்டு பஞ்சாயத்து அப்ரூவ்டுங்க. டிடிசிபி வேணும்னா ஒரு சென்ட்டுக்கு 5000 ரூபா கொடுத்தா நாங்களே பண்ணி கொடுத்துருவோங்க. இந்த சைட்டுக்கு பக்கத்தில் வாக்கபிள் டிஸ்டன்ஸில் அருணோதயா மால் இருக்குதுங்க. ரெண்டு ஸ்கூல் வாக்கபிள் டிஸ்டன்ஸில் இருக்குதுங்க. ஒரு ஒரு கிலோமீட்டருக்குள்ளே ஒரு 6 ஸ்கூல் அமைஞ்சிருக்குதுங்க. கோயம்புத்தூர் பைபாஸ் அரை கிலோமீட்டரில் அமைஞ்சிருக்குதுங்க. பல்லடம் பஸ் ஸ்டாண்டு 2.5 கிலோமீட்டரில் அமைஞ்சிருக்குதுங்க. நல்ல செம்மண் பூமிங்க. இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறதுக்கு அருமையான இடங்க. தார் ரோட்லேருந்து நாலே நாலு சைடு தள்ளி தான் இருக்குதுங்க. பஸ் ரூட்டு மேலேயே அமைஞ்சிருக்குதுங்க. பஸ் ஸ்டாப் பக்கத்துலேயே அமைஞ்சிருக்குதுங்க. இந்த சைட்டு பிடிச்சிருந்த ஸ்க்ரீனில் இருக்கிற நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்க. Samy Realestate, பல்லடம். மேற்கு பார்த்த சைட்டுங்க. சைட்டோட அளவு 30க்கு 40, 1200 ஸ்கொயர் ஃபீட்டு, 2.75 சென்ட்டுங்க. இன்னொரு சைட்டு அதே அளவுங்க. ஒரு சென்ட்டின் விலை 3,50,000. மொத்தம் 5.5 சென்ட்டுங்க. பிடிச்சிருந்தா கால் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.